அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற புத்தகம் வந்து இந்த வீரமங்கையர் ஏற்கனவே பார்த்ததுடைய தொடர்ச்சி வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து எழுத்தரசி கோதை நாயகியோடைய வரலாறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இவங்க வந்து எப்படி வளர்ந்தாங்க, எப்படி வந்து இவங்களுடைய வீரம் வந்து இந்த தமிழ் சமூகத்துக்கு வந்து தேவைப்பட்டது, எப்படிலாம் வந்து போராட்ட களத்தில் இருந்தாங்க, அதாவது வந்து நம்ம சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாக எப்படியெல்லாம் போராட்ட களத்தில் இருந்தாங்க அப்படின்றத பற்றிலாம் வந்து விரிவாக வந்து ரொம்ப டீட்டெயில்டாக எழுதியிருக்கிறார் ஆசிரியர். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து எழுத்தரசி கோதை நாயகியோடைய வரலாறு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா சென்னை திருவல்லிக்கேணியில் தான் பிறக்கிறாங்க. இவங்களுடைய தந்தை வந்து பார்த்திங்கன்னா வெங்கடாச்சாரியார்னு சொல்லிட்டு செங்கற்பட்டு மாவட்டம் நீர்வலூர் என்ற கிராமத்தை சேர்ந்தவர். தாயார் வந்து பட்டம்மாள். ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் வந்து இவங்க வந்து சென்னை திருவல்லிக்கேணியில் வந்து பிறக்கிறாங்க. இவங்க குடும்பம் வந்து ஒரு செல்வந்தரான குடும்பம் தான், நல்ல புகழ்மிக்க ஒரு குடும்பமாக இருந்திருக்கு பிறந்ததுலேருந்து. ஆனால் வந்து இவங்க வந்து பள்ளிக்கு வந்து போகலை, கல்வி அறிவு வந்து பெறாத ஒரு பெண்மணியாக தான் வளர்கிறாங்க. அதே போல் வந்து குழந்தையிலே வந்து இவங்களுக்கு வந்து திருமணம் முடித்து வச்சிடுறாங்க. பார்த்தசாரதி அப்படின்றவரோட குழந்தை திருமணம் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட ஐந்து ஆறு வயதிலே வந்து திருமணம் நடக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து அவங்க ஏற்றுக்கந்தாவும் சொல்கிறாங்க, குழந்தை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ திருவல்லிக்கேணியில் இவங்க வந்து வாழறாங்க. இருக்கும்போது சிந்தனை வந்து அதிகமாக இருந்திருக்கு. ஞாபகப்படுத்தி வெளிப்படுத்துகிற விதம் வந்து இவங்ககிட்ட வந்து பெரும் ஆற்றல் மிகுந்ததாக இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து பாரதியாரோட பாடல்கள், அப்போ வந்து நம்ம சுதந்திர வேட்கை வேண்டி நம்ம இருக்கும்போது இவங்க குறிப்பாக பாரதியாரோட பாடல்கள் தான் வந்து கேட்குறாங்க. அதை வந்து அவங்க தந்தை வெங்கடாச்சாரியார் மூலியமாகவும் அவருடைய நண்பர்கள் மூலியமாகவும் குடும்பத்தில் இருக்கும்போது அவங்க பாடுற பாடல்லேருந்து இவங்க வந்து கேட்டு அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தவறு இல்லாமல் அந்த தெளிவாக வந்து இவங்க வந்து பாடுறாங்க. இதை பார்த்து எல்லாருக்குமே வந்து ஒரு வியப்பாகவும் இருந்தது. அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வந்தது. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா இவங்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சில இடங்களுக்கு வந்து பாட வந்து கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அந்த இடத்துலலாம் போயிட்டு இவங்க பாட்டு பாடிட்டு மட்டும் சில பள்ளிகளில் வந்து கூட்டம் நடத்துது, அந்த இடத்துலலாம் போயிட்டு பாடல்கள் பாடிட்டு முக்கியமாக பாரதியார் பாடல்கள் பாடிட்டு வராங்க. அப்போ வந்து சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க, இவங்க வீட்டில் வந்து பாரதியார் பாடல்கள் வந்து பாடி பாடிட்டு இருக்கும்போது யார் வந்து இப்படி பாடுறதுன்னு சொல்லிட்டு பாரதி அந்த வழியாக நடந்து போகும்போது கேட்டு அப்போ வந்து வெங்கடாச்சாரியார் வந்து என்னுடைய மக தான் பாடுறா அப்படின்னு கூட்டும் போக பார்த்து அப்போ அவர் வந்து ஒரு பாடலை சொல்லி அந்த பாடலையும் வந்து அவங்க வந்து அதே இதோட அடுத்த நாள் பாடந்தாவும் அதுக்கப்புறம் பாரதியாரோட இணைந்து பாரதியார் பாடல்களை வந்து முழக்கமிட்டு பாடந்தாவும் வந்து குறிப்புகள் சொல்லப்படுது. அதில் சொல்லும் போது குறிப்பாக ஜெயப்பேரிகை கொட்டடான்ற பாரதியாரோட பாடலை வந்து இவங்க அவ்வளோ ஆக்ரோஷமாக அவ்வளோ அழகாக பாடந்தான் வந்து பாரதியே சொன்னதாக வந்து சொல்கிறாரு. இப்போ இவங்க வந்து இந்த பாரதியார் பாடல் கேட்டு வளர்கிறாங்க. பாரதியார் அந்த இது வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து காந்தியடிகளோட தொடர்பு படுத்தணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க. அப்புறம் முதல் முதல்ல வந்து அன்னி பெசன்ட் அம்மையாரோட வந்து தொடர்பு ஏற்படுது.
அதுக்கப்புறம் வந்து திலகர் வந்து சென்னை வராரு. திலகரோட வந்து பேச்சு, அப்போ வந்து கூட்டத்தெல்லாம் கலந்துக்கிறாங்க, அவருடைய பேச்செல்லாம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அப்படியே வந்து என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து முழுக்க வந்து காந்தி சுயராஜ்யத்தை நோக்கி செயல்படுறாங்க. அப்படி செயல்படும் போது கதராடை விற்பனை பண்ணுறாங்க. கதராடை வந்து விற்பனை பண்ணுறாங்க. இவங்களும் உடுத்த ஆரம்பிக்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு இவங்க உடுத்தன்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இவங்க உடுத்திட்டு நடந்த விஷயங்கள்லாம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்து வந்து மேடை பேச்சு வந்து இவங்க நல்லா பேசுகிறாங்க, இவங்களுடைய சொற்பொழிவு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மேடை பேச்சுக்காக வந்து இவங்க வந்து இது பண்ணுறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சத்தியமூர்த்தியும் கோ பாஷை அப்படின்றவரும் வந்து இவங்க வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து கதராடை விற்பனை இதெல்லாம் வந்து தீவிரமாக செயல்படுறீங்க, நீங்கள் ஏன் மேடை ஏறி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட கேட்குறாங்க. இவங்களும் வந்து சரி, அது வந்து சரியாக படுது, சரியாக பட்டு சரி நானும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் முதல் மேடை ஏறி பேசிய பெண்மணின்ற மாதிரி வந்து குறிப்பிட்றாரு. அப் அதாவது திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய ஒரு தெருவில் வந்து ஒரு மண்டபத்தில் இப்போ இவங்க வந்து பேசுகிறாங்க. அதை வந்து சத்தியமூர்த்தி கேட்குறாரு. கேட்டுட்டு இவ்வளோ அருமையாக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்கள மேடை ஏற்ற முயற்சிக்கிறார். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, சத்தியமூர்த்தி கிட்ட வந்து திண்டிவனத்தில் ஒரு மேடை பேச்சு இருக்குது, நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு வருது. ஆனால் அவர் வந்து அந்த நாளில் வந்து வேறு ஒரு வேலை இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே வேறு யாராவது ஆளாச்சி அனுப்புங்க, நீங்கள் பேச வரலன்னா அப்படின்னு சொல்லும் போது இவருக்கு வந்து இந்த கோதைநாயகியோட ஞாபகம் வருது. அப்போ என்ன பண்ணுறாரு, இவங்களை வந்து பரிந்துரை செஞ்சு நீங்கள் போயிட்டு பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் என்ன பண்ணுறாங்க, திண்டிவனத்துக்கு முதல் முதலாக போயிட்டு ஒரு முதல் பெண்மணி மேடை ஏறிய பேசியதாக வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ அங்கே போயிட்டு வந்து பேச போகிறாங்க. அப்போ வந்து ஓமந்தூரார் என்று கூடிய ராமசாமி ரெட்டியார் வந்து எக்ஸ் சிஎம் அவரும் அங்கே அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுடைய சொற்பொழிவு வந்து ரொம்ப அருமையாகவும் அழகாகவும் இருந்ததாக குறிப்பிட்றாரு. இவங்க நல்லா பேசுகிறாங்க. பேசி முடித்த உடனே ஓமந்தூரார் என்ன பண்ணுறாரு, இந்த கோதைநாயகிட்ட பேசுகிறாரு. நீங்கள் வந்து நல்லா பேசுகிறீங்க, நம்ம வந்து சுற்றுப்பயணத்தில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்குங்க, எல்லா இடத்துலையும் நீங்கள் மேடை ஏறி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுக்குறாரு. சரின்னு சொல்லி எடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, விழுப்புரம், கடலூர், திண்டிவனம், திருவண்ணாமலை இப்படி வந்து வேலூர் எல்லா ஊர்களிலும் இவங்க வந்து மேடை ஏறி பேசுகிறாங்க. சுற்றுப்பயணம் போகிறாங்க. அந்த சுற்றுப்பயணத்தில் எல்லா ஊர்களிலும் இவங்க வந்து தென்னார்காடு முழுக்க பயணம் பண்ணி பேசியதாக வந்து குறிப்பிட்றாரு. அதுக்கப்புறமேட்டுக்கா திருவண்ணாமலையில் தியாகி அண்ணாமலை பிள்ளை வந்து ஒரு காங்கிரஸ் கூ கூட்டம், அந்த கூட்டத்துலேயும் இவங்களை கூப்பிட்றாங்க. அங்கேயும் போயிட்டு இவங்க பேசுகிறாங்க. இவங்க பேச்சு வந்து அழகாக இருக்குது. இப்படி வந்து அவங்களுடைய பயணம் தொடருது. அதுக்கப்புறம் குறிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, பேரணாம்பட்டுன்ற ஒரு ஊரில் இவங்க மேடை ஏறி பேச போகிறாங்க. அங்கே வந்து முஸ்லீம்கள் வந்து அதிகம். அங்கே வந்து இவங்க பேச வந்து தடையாக இருக்கும், உங்களை வந்து ரொம்ப ச இதாகிடும், நீங்கள் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு காவல்துறை அதிகாரி சொல்கிறாரு. ஆனாலும் அதை மீறி நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு போகிறாங்க. இவங்களுடைய பேச்சை கேட்டு அந்த முகலாயர்கள் முஸ்லீம்களே வந்து மாறி இவங்கள வசம் வந்து பயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி இவங்களுடைய பேச்சு, அதாவது வந்து கல்வி அறிவையே பயிலாத ஒரு பெண்மணி இவ்வளவு தீவிரமாகவும் இவ்வளவு நுட்பமாகவும் மேடையில் வந்து ஏறி பேசி அவ்வளவு ஈர்ப்பை வந்து இழுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதன் பிறகு வந்து வேலூரில் வந்து ராஜாஜியை வந்து சந்திக்கிறாங்க. ராஜாஜியும் உங்களுடைய பேச்சை கேட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்மளுடைய சுற்றுப்பயணத்தில் முழுக்க கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தென் தமிழகம் முழுக்க தஞ்சாவூர் இந்த பகுதி எல்லாமே வந்து போயிட்டு அங்கேயும் வந்து இவங்க வந்து சொற்பொழிவாட்டுறாங்க. அதில் குறிப்பாக வந்து அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் எழுதின பாடல்கள், பாரதியோட பாடல்கள் இதெல்லாம் வந்து பாடி தான் இவங்க வந்து பேச்சை வந்து துவங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்படி இவங்களோட சேர்ந்து இவங்க பயணிக்கிறாங்க, காங்கிரஸோடு சேர்ந்து பயணிக்கிறாங்க. அதன் பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜாஜி வந்து என்ன சொல்கிறாரு, காந்தியோட கீர்த்தனை வந்து நிறையா இருக்குது, இதை வந்து பாடணும், இது வந்து நல்லா இருக்கும்னு சொல்ல பார்த்து இவங்க எல்லா மேடைகளிலுமே காந்தியோட பாடல், பாரதியாரோட பாடல், ஒவ்வொரு பொதுக்கூட்டத்தோட முடிவுலையுமே பாரதி பாடல், நாமக்கல் கவிஞனுடைய பாடல்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து இவங்க தான் பாடுவாங்க. அது ராஜாஜிக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. வைஷ்ணவ ஜனதோன்ற பாடல் வந்து எல்லா மேடையிலுமே இவங்க பாடி தான் வந்து பேச்சே தூங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்படி ஒரு மேடை பேச்சையை வந்து இவங்க வந்து கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்காக வந்து இவங்க என்ன ஆகுதுன்னா, கள்ளுக்கடை மறியல் அதில் வந்து கலந்துக்கிறாங்க, அந்த போராட்டத்தில் வந்து ஈடுபடுறாங்க. அப்போ அந்த கள்ளுக்கடை மறியல்ன்றது என்னென்னா, கல் குடிக்க வரவங்கள காலில் விழுந்து நீங்கள் குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கெஞ்சி அகிம்சை வழியில் போராடுறது தான் கள்ளுக்கடை மறியல். அதில் அடி உதையும் படுறாங்க, நிறைய காயங்கள் ஏற்படுது. இப்படி இவங்களுடைய வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து நீதி கட்சியை எதிர்த்து சத்தியமூர்த்திக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பரப்புரை செய்கிறாங்க. அதில் வந்து அவ்வளோ துணியோடு செய்யும்போது நீதி கட்சியை எதிர்த்து சத்தியமூர்த்தி வந்து ஜெயிக்கிறாரு. சென்னை மக்கள் சங்கம் சொல்லிட்டு நீதி கட்சிக்கு முன்னாடி வந்து சென்னை மக்கள் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் வந்து ஆரம்பிக்கப்படுது. இது வந்து கசலு லட்சுமி நரசு செட்டியார் வந்து ஆரம்பிக்கிறாரு. இவர் என்ன ஆயிடுறாருன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டில் வந்து இறந்து போகிறாரு. இறந்து போனதுக்கப்புறம் இந்து இதழுடைய நிறுவனர் வந்து சுப்பிரமணிய ஐயர் வந்து இதுக்கு வந்து பெயர் மாற்றி இதுக்கு வந்து ஊக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போகிறாரு. சென்னை மகாஜன சபைன்னு சொல்லிட்டு ஒரு புது பெயரை கொடுத்து இது வந்து கொண்டு போகணும். இது வந்து பதினாறு அஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் வந்து துவங்கப்படுது. அதே காலகட்டத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் தான் இந்திய தேசிய காங்கிரஸும் வந்து நிறுவப்பட்டதாக வந்து சொல்கிறார். இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வேப்பேரியில் இருக்கக்கூடிய எத்திராஜுலு முதலியாருடைய வீட்டில் தான் நீதி கட்சி வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது இது ஒரு பக்கம். அதாவது இவங்க வரலாற்றுலேயே வந்து அந்த காலகட்டத்தில் என்னென்ன நிகழ்வு நடந்துன்றதை வந்து குறிப்பிட்றாரு. இது வந்து நடந்து முடியுது, நீதி கட்சி உருவாகுது. அதன் பிறகு இவங்க வந்து போராட்டங்கள் எல்லாத்துலேயுமே வந்து காங்கிரஸோடு இணைந்து தான் இவங்க செயல்படுறாங்க, நீதி கட்சியை எதிர்த்து தான் செயல்படுறாங்க. லோதியன் என்ற ஒரு சட்டத்தை வந்து ஆங்கிலேய அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கொண்டு வருது. அந்த சட்டத்தை எதிர்த்து சென்னையில் வந்து ஒரு பெரிய ஊர்வலம் வந்து திட்டமிட்டு போகிறாங்க. அப்போ போகும்போது என்ன ஆகுதுன்னா, காவல்துறை வந்து கைது பண்ணி இவங்களை வந்து சிறையில் அடைக்குது. இப்போ சிறையில் இருக்கும்போது இவங்க பட்ட துன்பங்கள் பற்றி பேசப்படுது.
அதே போல் சிறையில் இருந்து எப்படிப்பட்ட ஒரு மாபெரும் நூல்கள்லாம் உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் கொடுக்கப்படுது. அதுபோல் சிறையில் இருந்து இவங்கள் வந்து இதழ்கள் நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நூல்களும் வந்து எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சிறையிலிருந்து எழுதப்பட்ட நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் சொல்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா காந்தி எழுதின சுயசரிதை நூலும் அவர் சிறையில் தான் எழுதினார். நேரு எழுதின தன் வரலாறும் அது வந்து சிறையில் தான் எழுதப்பட்டது. பாலகங்காதர திலகர் வந்து கீதா ரகசியம், பாலகங்காதர திலகர் வந்து கீதா ரகசியம் சொல்லிட்டு ஒரு நூலை எழுதினார். அதுவும் சிறையில் தான் எழுதப்பட்டது. கலைஞர் எழுதியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து தியாக கொடி, நளினசேகரன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நூல்கள், புதினங்கள் இவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து அவங்க சிறை வாழ்க்கையிலேருந்து எழுதப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாங்கன்னா சிறையிலேருந்து விடுதலை ஆகுறாங்க. விடுதலாகி சுதந்திரம் கிடைக்குது. சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்துடுறாங்க, கட்சியிலேருந்து விலகிடுறாங்க. மகாத்மாஜி சேவா சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதை ஆரம்பித்து மகளிருடைய மேம்பாட்டுக்காக வேலை செய்கிறாங்க. அதுபோல் தான் அது அது வந்து அடுத்த கட்டமாக இவங்க எடுத்த பணி. எப்போ சுதந்திரம் கிடைக்குதோ அதுக்கப்புறம் வந்து கட்சியிலேருந்து விலகிட்டு விலகி இவங்க என்ன பண்ணுறாங்க, தனியாக இந்த இது அமைப்பை நடத்துகிறாங்க. அதன் பெயராக நாடு வந்து விடுதலை பெற்ற உடனே சிங்கப்பெருமாள் கோவிலில் ஊர் உருவாகுது. அங்கே காந்தியோட சிலை வந்து வைக்கிறாங்க. அந்த சிலையில் கோதை நாயகியோட பேர் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இப்போ இவங்களுடைய வரலாறு நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்தவங்க சுதந்திர வேட்கை தேவைப்பட்டு அந்த காலத்தில் வந்து பாரதியாருடைய பாடல்களை வந்து அவ்வளவு சிறப்பாக நுட்பமாக கற்றுக்கிட்டு அதை வந்து வெகுஜன மக்களுக்கு கடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இவங்க வந்து தன்னுடைய அறிவின் மூலியமாக அடுத்த படிநிலையை அடைஞ்சு காங்கிரஸோடு இணைந்து பல பரப்புரை பயணங்கள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் பெண்மணி மேடை ஏறி பேசியது இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாரு. இதுபோல் இவங்களுடைய வாழ்க்கை வந்து நின்றுட்டு வருது. அதுக்கப்புறம் வந்து இவங்க தனியாக கட்சியிலேருந்து சிறை செல்கிறாங்க. சிறை வாழ்க்கை முடிச்சுட்டு கட்சியிலேருந்து விடைபெற்று தனியாக ஒரு அமைப்பை நடத்தி பெண்கள் முன்னேற்றத்துக்காக செயல்பட்டுருக்குறாங்க. எழுத்தரசி கோதைநாயகி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவங்களை பற்றி வந்து சுருக்கமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். எவ்வளோ ஒரு நீண்ட பயணம், எவ்வளோ வந்து தியாகங்கள் செஞ்சுருக்காங்க வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக வந்து எழுதியிருக்கிறார். இதுபோல் அடுத்தபடியாக நாகம்மையாரை பற்றி எழுதியிருக்கிறாரு. அது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், அது ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயம். நாகம்மையாரை பற்றி நீங்கள் படிங்க. பெரியாருடைய துணைவியாராக இருந்தாங்க, அவங்கள பற்றியும் எழுதியிருக்கிறாரு. இவர்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பெண்மணிகள் வந்து நம்ம தியாக உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்க, வீர மங்கையராக விளங்கியிருக்கிறாங்க. இன்றளவும் பெண்களுடைய வீரம் என்னன்றது நமக்கு வந்து தெரியும். ஒரு குடும்பமாக இருந்தால் கூட அந்த குடும்பத்தில் வந்து பெண்களுடைய பங்கு தான் வந்து அதிகப்படியாக இருக்கும். அவங்க தான் வந்து மன உறுதி கொண்டவங்க, மனத்திண்மம் கொண்டவங்களாக இருக்கிறாங்க. ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான் வந்து மனத்திண்மம் வந்து அதிகமாக கொண்டிருக்கிறாங்க அப்படின்றது என்னுடைய புரிதல். அனைவரும் இந்த புத்தகத்தை வாசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வீரமங்கையர் என்ற நூல் மா ஐயாசாமி என்றவர் எழுதியிருக்கிறாரு. இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.